கணவனஅள்ளி காப்புக்காடு பகுதியில் பிளாஸ்டிக் கழிவுகள் அகற்றும் பணி நடைபெற்றது. தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு அடுத்த கணவனஅள்ளி காப்புக்காடு பகுதியில் வனத்துறை சார்பில் பிளாஸ்டிக் கழிவுகள் அகற்றும் பணி நடைபெற்றது. மாவட்ட வன அலுவலர் ராஜாங்கம் தலைமையில் சமூக பங்களிப்புடன் கூடிய தூய்மைப்படுத்துதல் இயக்கம் பாலக்கோடு வனச்சரகத்திற்குட்பட்ட கணவனஅள்ளி காப்புக்காடு பகுதியிலுள்ள நெடுஞ்சாலையை ஒட்டியுள்ள வனப்பகுதியில் வனவிலங்குகள் மற்றும் சுற்றுப்புற சூழலுக்கு தீங்கு ஏற்படும் வகையில் அப்பகுதியில் பெருமளவு சேகரமாகி இருந்த பிளாஸ்டிக் கழிவுகள், மது பாட்டில்கள் ஆகியவற்றை அகற்றும் பணியில் பாலக்கோடு வனச்சரக அலுவலர் கார்த்திகேயன், வனப்பணியாளர்கள் மற்றும் டாக்டர் கலாம் பசுமை நல அறக்கட்டளை நிர்வாகிகள் இணைந்து ஈடுபட்டனர். இதில் பி.செட்டியள்ளி பஞ்சாயத்து தூய்மை பணியாளர், பாலக்கோடு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு சுமார் 480 கிலோ குப்பைகள் சேகரம் செய்து மறுசுழற்சிக்காக பி. செட்டியள்ளி ஊராட்சி நிர்வாகத்திடம் ஒப்படைத்தனர்.